வணக்கம். இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்வது வருட பலன். அதாவது ஒவ்வொரு வருடமும் சூரியன் நம் பிறந்த ஜாதகத்தில் எத்தனை டிகிரியில் இருக்கின்றதோ அதே டிகிரியில் வருவதை வைத்துத்தான் வருட ஜாதகம் கணிப்பார்கள். நாம் எப்படி ஒரு 120 வருஷத்தை சனிக்கு 7, சுக்கிரனுக்கு 20, ராகுக்கு 18 அப்படி பிரிக்கிறோமோ, அந்த 365 நாட்களை பிரித்து கொள்வது. அதாவது எப்படி என்றால் சூரியனுக்கு 110, சந்திரனுக்கு 60, செவ்வாய்க்கு 32 நாள், புதனுக்கு 40, குருவுக்கு 48, சுக்கிரனுக்கு 56 நாட்கள், சனிக்கு 4, ராகுக்கு 5, லக்னத்திற்கு 10, ஆக 365 நாள். அதாவது ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து அன்றைய சந்திரன் நட்சத்திரம் வரை எண்ணவும் எண்ணிய தொகையை 9ஆல் வகுத்து வரும் தொகையை தான் நீங்கள் வந்து அந்த நட்சத்திரத்தை கணக்கணும். இப்படி இல்லை 9க்குள்ளே போயிடுதுன்னு வச்சிங்களா, 9க்குள்ளே வந்து அப்படி வந்தால் அதே நீங்கள் வந்து நட்சத்திரமாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதை இது பண்ணணும். உதாரணத்துக்கு எடுத்தால் ஜென்ம நட்சத்திரம் மகம் என்றால் உங்களுக்கு கணக்கு போடும்போது 5 இருக்கிறது என்று வருகிறதாக கொள்வோம். அப்பொழுது 5 என்பது சித்திரை நட்சத்திரம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த செவ்வாயை வந்து முன்னாடி வச்சுக்கணும். செவ்வாய் தசை தான் உங்களுக்கு அந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு செவ்வாயிலேருந்து 32லேருந்து அப்படியே போட்டுக்கிட்டு வரணும். நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். ஒரு முழு நட்சத்திரத்துக்கு 32 அப்படி வரும் பொழுது அந்த நட்சத்திரம் ஒரு 4ஆம் மாதம்னா 3 போயிட்டுதா, 3 8 24 போச்சு. அப்போ ஒரு 8 நாள் செவ்வாய் 8ன்னு கணக்கு வச்சுக்கிட்டு செவ்வாய் திசை ஆரம்பம் 8 என்று அந்த சூரியன் வந்து உங்கள் ஜாதகத்தில், நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் உதாரணத்துக்கு 2026ஆம் வருடம் சூரியன் கரெக்டாக அந்த தனுசில் நீங்கள் 25 டிகிரி என்று வைத்துக்கொள்வோம், அதில் வருகிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது என்ன சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றது என்று பாருங்கள். உதாரணம் செவ்வாய் நட்சத்திரம்னா இப்படி தான் நீங்கள் கணக்கு போடணும். அப்போது உங்களுக்கு செவ்வாய் தசை அந்த நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆகும். நாம் எப்படி பிறந்ததுக்கு போடுறோம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் அதுலேருந்து அதை சேம் டைம் அதே மாதிரி நீங்கள் போட்டு கொண்டு வர வேண்டும். ஆக இதை நீங்கள் கணக்கிட்டு வரும் பொழுது கோச்சார இது எப்படி பலன் பார்க்கணும்னா கோச்சாரத்தையும் பலன் பார்க்கணும். அப்போது நம்ம முன்பே சொல்லியிருக்கின்றேன், லக்னத்தை வைத்து பார்க்க அந்த வருடம் என்ன லக்னம், அந்த நேரம் சூரியன் நமக்கு 25, உதாரணம் சொன்னேன் தனுசு 25 வரும்போது அது என்ன லக்னமாக அமைகிறது. அப்படி அந்த லக்னம் அது நம்ம பிறந்த லக்னத்துக்கு எத்தனாவதாக வருகிறது என்பதை நான் முன்பே சொல்லிவிட்டேன். முன்ன ஒரு இந்த வருட பலன் தமிழ் வருடம் வரும் ஒரு வீடியோ போட்டாலும் அதில் சொல்லி அதை வச்சு அதை ஜென்ரலாக எடுத்துக்கலாம். இந்த வருட பலன் பார்க்கும் பொழுது முக்கியமாக இதில் வந்து அந்த வரக்கூடிய லக்னம் அன்று நாம் கணக்கு போடுகின்றோம் அல்லவா, சூரியன் வரும்போது அந்த 25 டிகிரியில் அந்த லக்னமானது நமது பிறந்த லக்னத்துக்கு 6 8, உதாரணம் ரிஷப லக்னத்தில் ஒருவர் பிறக்கிறார், சூரியன் தனுசில் 25இல் இருக்கின்றது. அப்பொழுது இவர் கணக்கு போடும்போது அந்த லக்னம் ஒரு 6லோ 8லோ 12லோ அந்த வருடம் அமைகிறது என்றால் அவருக்கு உடல்நிலையில் சில சிரமங்களை தரும். அப்போ கவனமாக இருக்க வேண்டும், அவ்வளோதான். அடுத்தது நீங்கள் பலன் காணும் பொழுது கோச்சாரத்தையும் பலனில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது டிகிரி முறையில் இந்த கிரகங்களுக்கு என்ன டிகிரி இருக்கின்றது கிரக முறையிலும் நீங்கள் அதை கணித்து கொள்ளலாம். கிரகங்களில் அடுத்தது கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றது அது முக்கியம். உதாரணமாக செவ்வாயாகப்பட்டது இவருடைய லக்னத்திற்கு 12இல் செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கிறது என்றால் அவருக்கு உஷ்ணத்தினால் சில உடல் கோளாறு வரலாம் அப்படி என்று நீங்கள் கணிக்க வேண்டியதுதான். ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் அந்த கிரகங்கள் என்ன பலன் அவ்வளோ. பொதுவாக நீங்கள் கிரகத்துக்கு உள்ள அதே குணம் தானே அந்த நட்சத்திரத்துக்கு இருக்கும், அப்படி வைத்துக்கொள்ள வேண்டியது தான். பிறகு இங்கே இருந்து வணிகம் சென்றவர்கள், அதாவது இது தாஜிக சார்ட் என்பார், தஜகா சார்ட் என்பார்கள். அவங்க கிரேக்க தேசத்திற்கு போய் அதை போய் கற்றுக்கொண்டு வரும்போது மொத்தம் தாஜிக நீலகண்டம் என்ற ஒரு புக் இருக்கிறது, யவன தாஜிகம் என்ற ஒரு புக் இருக்கின்றது, தாஜிக பத்ம கோசரம் என்ற ஒரு புக்கு, வாமன தாஜிகம் என்ற ஒரு புக்கு, யாதவ தாஜிகம் என்ற ஒரு புக்கு, தாஜிக சேகரம் என்ற ஒரு புக்கு, ஆயன ரத்னம் முன்பே சொல்லியிருக்கிற ஆயநூல் என்றால் ஜோதிட நூல் என்று, ஆயநூல் ஆயவல்லோன், அதாவது ஜோதிடத்தை ஆராயவல்லோன் என்ற அர்த்தம். வாமன தாஜிகம் வாமனாச்சாரியார் எழுதப்பட்டது, தாஜிக பத்மகோசரம் சமரசிம்மரால் எழுதப்பட்டது, யவனதாஜிகம் யவனேஸ்வரரால் எழுதப்பட்டது, தாஜீக நீலகண்டியம் என்பது நீலகண்டரால் எழுதப்பட்டது, யாதவதாஜீகம் என்பது யாதவாச்சாரியார் எழுதப்பட்டது. இப்படி பல நூல்கள் வருட பலனை பற்றி சொல்கின்றன. இதில் அந்த வருட ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் நல்ல மேலான பலன்களை தரும். வருட ஜாதகத்தில் நீங்கள் கணித்து விட்டீர்கள். அப்போ சூரியன் ஆட்சி உச்சமாக இருந்ததுன்னு வைங்க, அந்த காலத்தில் அதாவது சூரியனுடைய 110 நாட்கள் இருக்கிறது அல்லவா அந்த திசை நடக்கிறது என்று, அதில் அவர்களுக்கு ஒரு தனவரவு ஆபரணம் அமையும். சந்திரன் ஆட்சி உச்சமாக இருந்தால் செல்வம் கௌரவம் உண்டாகும். செவ்வாய் ஆட்சி உச்சமாக இருந்தால் அரசாங்க ஆதரவு சுகம். புதன் பலம் பெற்றால் பல வகை லாபம் சௌக்கியம். குரு பலம் பெற்றால் வாகனம் புத்திரம் செல்வம். சுக்கிரன் பலம் பெற்றால் புகழ் வஸ்திரம். சனி அந்த இது வலு பெற்றால் ஒரு லீடர்ஷிப், வீடு, இதர பாக்கியங்கள் கிடைக்கும். ராகு நற்பொருள் அடைதல், புனித காரியத்தில் கலந்து கொள்ளல் நிகழ்வு நடைபெறும். கேது ஆன்மீக தொடர்பு, யாத்திரை. லக்னம் என்று வரும் பொழுது நீங்கள் லக்னத்தை கொஞ்சம் அதிக கவனத்தோடு அது நிற்கிற நட்சத்திரம், லக்ன திரிகோணாதிபதி, லக்ன நவாம்சம் இவற்றையெல்லாம் வைத்து நீங்கள் கணிதம் கணிக்க வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு இந்த வருட பலன் மிக அழகாக கிடைக்கும். இப்படித்தான் இருக்கும் என்று முன்பு ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா, அதாவது நவரசமும் நவக்கிரகங்களும்னு, அதில் உள்ள ஃபார்முலா மாதிரி இதில் உங்கள் இந்த வருட சார்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிரகங்களின் பாகையை நீங்கள் போட்டால் அந்த வருஷம் நீங்கள் எப்பப்போ கோவிச்சுக்கிங்க, எப்பப்போ சந்தோஷமாக இருப்பீங்க, எப்பப்போ உங்களை ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க, யார் உங்களை உசுப்பேற்றி விடுவாங்க, அந்த ஒரு 9 பாயிண்ட்டு நீங்கள் கற்றுக்கலாம். அதையும் புரிஞ்சிக்கலாம். அந்த கணக்கை இதில் யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டைம் நம்ம டென்ஷன் வரும், ஸோ இந்தந்த நட்சத்திரத்தில் இந்த வருஷத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.